ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு இந்து சமயத்தில் ஒரு சிறப்பான நாள். அதாவது இன்றைக்கு வந்து வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் என்றது வந்து முருகனுடைய பிறப்பு. அதாவது முருகன் வந்து பிறந்த நாள். முருகன் அல்லது கார்த்திகேயன், ஸ்கந்தன் என்று சொல்லலாம். அவர் வந்து பிறந்த நாளை வந்து நாங்கள் வைகாசி விசாகம் என்று சொல்லி கொண்டாடுறோம். இப்போ அதில் வந்து நாங்கள் உங்களுக்கு அதில் சிறப்பு தெரியும். முருகன் வந்து வீரத்துக்கும், அதாவது மன உறுதிக்கும் வெற்றிக்கும் உரிய கடவுள். அதை விட எங்களுக்கு நோய்களையும் நீக்கி எங்களுக்கு நல்ல உடலுக்கு உறுதியையும் பலத்தையும், சரிதானே, ஆரோக்கியத்தையும் தர்ற கடவுள் என்று சொல்லுவோம். இப்போ ஒவ்வொரு கடவுளுக்கும் வந்து ஒவ்வொரு கோள்கள், நட்சத்திரங்கள் அப்படி இருக்கும். அப்போ இந்த முருகனுக்குரிய கோள் வந்து செவ்வாய் என்று சொல்கிறது. இந்த செவ்வாய் கிரகம் வந்து சிவப்பு கோள் அல்லது வெப்ப கோள்னு சொல்லலாம். அப்போ அதை சிவப்பை குறிக்கிறபடியாக அது உண்மையாக வந்து ரத்தத்தையும் வந்து குறிக்கும். அப்போ நாங்கள் இப்போ எங்களோட சமயம் வந்து எப்படி என்று சொன்னால், அதாவது மற்ற சமயங்கள் வந்து சமயம் வந்து சமயத்துக்குரியது மட்டும்தான் இருக்குது. எங்களோட சமயம் வந்து மிகவும் நீண்ட வரலாறை கொண்டது. அதில் வந்து எங்களோட சமயத்தை வந்து அவியல் பழைய காலத்து அறிஞர்கள் வந்து வானியல் சாஸ்திரம், விஞ்ஞானம் எல்லாத்தையும் வந்து எங்களோட சமயத்துக்குள்ளேயே வந்து புகுத்தி இருக்கணும். அப்போ அதாவது எங்களோட தனியாக இந்து மதம்ன்றது வந்து தனியாக மதம் மட்டும் இல்லை, அதுக்குள்ள வானசாஸ்திரம், கணிதம், விஞ்ஞானம் எல்லாமே வந்து புதஞ்சிருக்குது. அதுதான் வந்து உண்மை. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் இதை பார்ப்போம். இந்த முருகனுக்குரிய அல்லது கார்த்திகேயனுக்குரிய கோள் என்று சொன்னால் அது வந்து செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் வந்து ஏன் முக்கியம் என்று சொன்னால், அது வந்து இன்றைக்கு வந்து இந்த இந்தியன் விரதத்தில், அதாவது வைகாசி விசாகத்தில் பிள்ளை இல்லாத ஆட்கள் வந்து விரதம் இருந்து பிள்ளைகளை வேண்டி வழிபட்டால் வந்து வெள்ளை கிடைக்கும் என்று சொல்லி சொல்கிறது. அதாவது ஒரு உயிருண்ட பிறப்புக்குரிய முருகன் பிறந்த நாள் அந்த உயிருக்குரிய பிறப்புக்குரிய கடவுள்னு சொல்லியும் சொல்லலாம். அப்போ ஏன்னு சொன்னால், இப்போ 2013ஆம் ஆண்டில் நாசா மற்றும் பெனட் மற்றும் மேட்லாக் போன்ற விஞ்ஞானிகள் வந்து சில ஆராய்ச்சிகளை செய்திருந்தவை. அந்த ஆராய்ச்சியில் வந்து அவியல் சில விஷயங்களை கண்டுபிடிச்சவை. என்னென்று சொன்னால், இப்போ எப்படி உயிர்கள் உருவாயிச்சுன்னு சொன்னால், அவியல் முதல் ஒரு தியரின்னு சொன்னவை. அதாவது இந்த உயிர்கள் உருவாகிறதுக்கு முதல் வந்து ப்ரீபயோட்டிக் சூப் அண்ட் இருக்குது. அதாவது அந்த சேதன கலவைகள், அந்த சேதன கலவைகளில் வந்து அந்த வெப்பம், வெளிச்சம், மற்றது இந்த ரேடியேஷன்கள் வந்து தாக்கிக்கல அதில் வந்து ஆர்கானிக் மாலிகூல்ஸ் வந்து உருவாகி அதிலேருந்து தான் வந்து உயிர்கள் வந்து முதல் முதலாக வந்தேன்னு சொன்னவ. அப்போ அப்படி ஒரு உருவாகிறதுக்குரிய ஏது நிலையை வந்து அப்போ பூமியில் தான் உயிர்கள் உருவாகி இருக்குமென்னு சொல்லி அவைகள் வந்து யோசித்து எக்ஸ்பெரிமெண்ட்டுகள் செய்து பார்த்தவை. அதாவது இந்த ப்ரீ பயோட்டிக் சூப்புன்னு சொல்லி அந்த சேதன பொருட்களை வச்சு அதுக்கு வந்து லைட்டை கொடுத்து, ஹீட்டை கொடுத்து, ரேடியேஷனை கொடுத்து பார்த்தவை. ஆனால் அப்படி ஒரு உயிர்களும் வந்து வேற இல்லை. அப்போ அவைகள் பேந்து வந்து பார்க்கல அவைகளுக்கு ஒரு விஷயம் விளங்கிச்சுன்னு சொன்னால், அப்போ அந்த செவ்வாய் கிரகங்கள்லையும் போய் 1976ஆம் ஆண்டு செவ்வாய் கிரகத்தில் வந்து விண்வெளி கப்பல்களை வந்து அனுப்பி அங்கே உள்ள அமைப்புகள், அங்கே உள்ள மண்ணுண்ட அமைப்புகள், அங்கே உள்ள சேதன பதார்த்தங்கள் எல்லாமே ஆராய்ஞ்சு சொல்லி பார்க்கிக்க அவைக்கு ரெண்டு விஷயம் விளங்கிச்சு. உயிர் உருவாகிறதுக்கு வந்து தேவையானது வந்து ஆர்என்ஏ. ஆர்என்ஏ தான் முதல் முதலாக உருவாகின, அதாவது ரைபோ நியூக்ளிக் ஆசிட். அந்த ரைபோ நியூக்ளிக் ஆசிட் வந்து வந்து உருவாகி இப்போ அதிலேருந்து டிஎன்ஏ உருவாகித்தான் இப்போ மனிதன் வந்தவன். ஆனால் முதல் வந்த உயிரினங்களில் வந்து முதல் ஆர்என்ஏ தான் இருந்தது. அப்போ இந்த ஆர்என்ஏ வந்து லேசில் வந்து நார்மலாக வந்து உருவாகாது. அப்போ அதாவது ஒரு ஆர்என்ஏ உருவாகிறதுக்கு என்ன தேவைன்னு சொன்னால், இப்போ போரோன் என்ற ஒரு மொழிக்கூலும் மற்றது மொழித்தனம், அந்த பதார்த்தங்கள் இருக்கிற இடத்துல அவற்றின் ஆக்சிடேஷனால் தான் வந்து இந்த ஆர்என்ஏ வந்து உருவாகக்கூடியதாக இருக்கும். ஆனால் பூமியில் அந்த போரோன் மொழித்தனத்தின் அளவுகள் வந்து சரியான குறைவு, அதாவது உயிர்கள் உருவாகிற அளவுக்கு அதில் இல்லை. ஆனால் அவையால் செவ்வாயில் வந்து அது வந்து நிறைய இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சினான். சரிதானே? அப்போ இப்போ அவைகள் என்ன நம்பினோம் என்று சொன்னால், இந்த பூமியிலும் பார்க்க செவ்வாய் வந்து உயிர்களை உருவாக்குவதற்கு வந்து ஏது நிலையான ஒரு இடம் என்று சொல்லிச்சினான். அப்போ அவைகள் என்னென்னு எதிர்பார்க்கணும்னு சொன்னால், அப்போ முதல் முதலாக வந்து உயிருக்குரிய இந்த ஆர்என்ஏ டிஎன்ஏ, அதாவது உயிர் அணுக்கள் செவ்வாயில் தோன்றி இருக்க வேணும் என்றும், அந்த உருவாகின அந்த உயிரணுக்கள் வந்து இப்போ வெடிப்புகள், எரிமலை குழம்புகள், மற்றது இன்னொரு விண்கற்கள் வந்து பட்டு தெறித்து சிதறி வந்து அதில் இருந்த அந்த பீசஸ் வந்து இலங்கை இது சாரி உலகத்துக்கு வந்து உலகத்தில் விழுந்து அதால் அதில் இருந்த அந்த ஆர்என்ஏயிலிருந்து தான் இங்கே பூமியில் வந்து உயிர்கள் வந்து தோன்றி இருக்கலாம்னு நம்பினோம். அதுக்கு இன்னொரு காரணம் வந்து என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் டிஎன்ஏயில் வந்து அல்லது ஆர்என்ஏயில் வந்து அந்த மூன்று ஸ்ட்ரக்சர்ஸ் சேர்ந்து தான் வந்து உருவாகுது. ஒன்று வந்து சுகர், அடுத்தது வந்து ஃபொஸ்பேட், அடுத்தது வந்து பேஸ். இந்த மூன்றும் சேர்ந்து நியூக்ளியோடைட் வரும். அந்த நியூக்ளியோடைட்கள் சேர்ந்து தான் வந்து டிஎன்ஏயோ ஆர்என்ஏயோ ஆகிறது. அப்போ இந்த ஃபொஸ்பேட், அதாவது இந்த ஆர்என்ஏ உருவாக்கக்கூடிய லிக்விட் ஃபொஸ்பேட் வந்து பூமியில் இருக்கையில் அது சொலிட்டில் தான் இருந்தது. அப்போ உயிர்கள் வந்து லிக்விட் தண்ணியில் தான் முதல் முதல்ல தோன்றுன்னு சொன்னால் அந்த ஃபொஸ்பேட் என்ற அளவு வந்து தண்ணியில் கூட இருந்திருக்கணும். ஆனால் அப்படி இல்லை. அப்போ ஆனால் மாசில் வந்து அப்படியான ஃபொஸ்பேட் வந்து, அதாவது லிக்விட் ஃபொஸ்பேட் வந்து நிறைய இருந்தது. அப்போ அதுவும் வந்து ஒரு ஏதுவாக இருக்குது, உயிரினம் வந்து மாசில் தான் தோன்றி இங்கே வந்திருக்கலாம்னு சொல்லி. அடுத்தது வந்து உங்களுக்கு தெரியும் வந்து பூமி வந்து ஒரு நீர் உலகம்னு சொல்கிறது. அப்போ அந்த நீர் உலகம் வந்து டூ மச் வாட்டர்ன்னு சொல்கிறது, அதுவும் கூட உயிர்கள் வந்து உருவாகிறதுக்குரிய ஒரு ஏதுநிலையாக இருக்கையில். அப்போ இப்போ விஞ்ஞானிகள் எல்லாம் ஆராய்ச்சி செய்த என்ன சொல்லினோம்னு சொன்னால், உயிர்கள் வந்து மாசில் தான் செவ்வாய் கிரகத்தில் தான் தோன்றி இருக்கணும் என்று சொல்லியும், பேர்ந்து செவ்வாய் கிரகத்திலிருந்து இல்லை பூமிக்கு வந்து அவை கடத்தப்பட்டு செவ்வாய் வந்து வாழ முடியாத ஒரு நிலைக்கு மாறைக்குள்ள வந்து அந்த உயிரினங்கள் வந்து செவ்வாயிலிருந்து பூமிக்கு வந்திருக்கணும்னு சொல்லினோம். அப்போ இந்த உயிரினங்கள் தோன்றுவதற்குரிய அடிப்படை வந்து இங்கே செவ்வாயிலிருந்து தான் இந்த பூமிக்கு வந்தது. அப்போ இந்த முருகன் தான் செவ்வாய்க்குரிய கடவுள். அப்போ அவர் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால், உயிர்களை உருவாக்குறதுக்கு வந்து காரணமாக இருக்கிறார். அப்போ இதில் உங்களுக்கு தெரியுது, எங்களோட சமயம் வந்து அந்த உண்மையை தெரிஞ்சு அதுக்குரிய கடவுளாக வந்து முருகனை உருவாக்கி அவருக்கு வந்து அந்த உரிய கோலா வந்து செவ்வாண்டு கொடுத்துருக்குது.
ஆனபடியால் இது வந்து ஒரு விஞ்ஞானத்தோட ஒரு சேர்ந்த ஒரு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். நான் இதை வந்து இப்போ முக்கியமாக வந்து இப்போ படிக்கிற பிள்ளைகளுக்கும் எங்களோட ஜெனரேஷனுக்கு வந்து நான் இதை சொல்லணும்னு யோசிச்சேன். நான் என்னென்னு சொன்னால், சும்மா மூட நம்பிக்கைன்னு சொல்லி நாங்கள் யோசிக்கக்கூடாது. கணக்க விஷயங்கள் வந்து இப்போ ஆராய்ச்சிகள், இப்போ இது வந்து 2013 தான் இந்த ஆராய்ச்சிகள் வந்து கண்டுபிடிச்சு இப்படி இப்போ நாசா சொல்லி இருக்குது. ஆனால் எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முதலே இந்த மாசுக்கும் உயிர் பிறப்புக்கும் உள்ள தொடர்பை அறிந்து அதை நேரடியாக வந்து சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி அதை ஒரு கடவுள் மூலமாக எங்களுக்கு அதை சொல்லி இருக்கிறது அந்த சமயம் என்றதை உங்களுக்கு இந்த நாளில் சொல்கிறதுக்கு நான் சொல்லணும் என்று விரும்பினேன். அதைத்தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நன்றி.